Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிபயங்கரமான எச்சரிக்கையான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோவை பாருங்கள். முழுசாக வந்து என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணியுடைய 22ஆம் நாள், கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே ஒரு வைபான ஞாயிற்றுக்கிழமையாக இருக்க போகுது. ஆன்மீக ரீதியாக, அறிவியல் ரீதியாக. அப்படி என்ன வைபான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை தான் ஆவணி மாத பௌர்ணமியானது வருது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணமும் நடைபெற போகுது. அதனால் நாளைய ஞாயிற்றுக்கிழமை ஒரு வைபாகவே இருக்க போகுது. ஸோ இந்த சந்திர கிரகணம் வர்றதுனால நாளை நாள் ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரம் கண்டிப்பாக எந்த உணவையும் சாப்பிடக்கூடாது என்பது சொல்லப்படுது. அப்படி சாப்பிட்டா அது தீராத ஆபத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுது. ஸோ ஏன் சாப்பிடக்கூடாது, அது சாப்பிட்றதுனால அது என்னவாகும் அப்படிங்கிற காரணத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆல்ரெடி கிரகணத்தை பற்றி நிறைய வீடியோ வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருந்தேன். அதில் நிறைய பேர் கேட்ட டவுட் வந்து என்னென்னா, ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிற, அதுக்கு காரணம் என்ன எங்களுக்கு கிளியராக சொல்ல, அப்போ தானே நாங்கள் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அப்படி கேட்டவங்களுக்காகவும் புதுசாக பார்க்குறவங்களும் கண்டிப்பாக சாப்பிடாம இருக்கணுங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ சாப்பிடாம இருக்கிறது எந்த அளவுக்கு நல்லதுங்கிறத வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 கிரகணங்கள் வந்து நடக்கும். இந்த கிரகணம் நடக்கிறது அறிவியல் ரீதியாக மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. சூரியன், சந்திரன், பூமி இவங்க 3 பேரும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது தான் கிரகணங்கிற ஒரு அரிய நிகழ்வு நடக்கும். இந்த கிரகணம் நடக்கும்போது கெட்ட கதிர்வீச்சுகள் அதிகமாக பூமியில் வந்து விழும். அது நம்ம உடல்லையும் சரி நம்ம மனதையும் சரி அதிகமாக தாக்கும். அதனால தான் கிரகணங்கிறது ஒரு ஆபத்தாக சொல்லப்படுது. ஸோ இந்த ஆண்டு பிறந்து ஃபஸ்ட்டு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஒன்று நடந்தது. அதுக்கப்புறம் இரண்டாவது சந்திர கிரகணம் நாளை நாள் செப்டம்பர் 7ஆம் தேதி நடக்க இருக்கு. கரெக்டாக நாளை சந்திர கிரகணம் வந்து மாலையில் மேலே தான் வந்து நடக்க போகுது. இந்திய நேரப்படி இந்தியாவில் நம்மளுக்கு நடக்கிறது இந்த டைம் இரவில் பதிவாகிறதுனால இந்த கிரகணத்தை இந்தியாவில் குறிப்பாக சென்னையில் நம்மளால் பார்க்க முடியும் என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணத்துடைய சூத காலம் இந்தியாவில் இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா கிரகணம் நடக்கிறது இந்திய நேரப்படி நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன் உதயமானதுக்கு பின்னாடி தான். ஸோ அதனால் இந்த நடைபெறக்கூடிய கிரகணத்தை நாம் பார்க்க முடியும். அப்புறம் நாளை நாள் நடைபெறக்கூடிய கிரகணம் வந்து எந்த ராசியில் நடைபெறுதுன்னா கும்ப ராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் ராகுவோடு சந்திரன் இணைந்து கிரகணமானது ஏற்படுது. இதுவே வந்து ஒரு வலுவான கிரகணமாக பார்க்கப்படுது. அட் the same time இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்களாக இருந்தாலும் விஷத்தன்மை கொண்ட ஒரு கிரகங்கள். இவங்க ரெண்டு பேருமே இருந்தாங்கன்னா அந்த இடமே வந்து ரொம்ப பாதிப்பாகும். அதனால் ராகுவோடு சந்திரன் இணைந்து சந்திர கிரகணம் ஏற்படுறதுனால உணவுப் பொருட்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் சமைக்கக்கூடிய உணவுகள், அப்புறம் சமைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் இதெல்லாம் கண்டிப்பாக தர்பை புல் போடுங்க. ஏன்னா அசுர சக்திகள் இந்த கிரகணத்தின் போது நாளை நாள் பயங்கரமாக உருவாகுது. இதெல்லாம் என்ன பண்ண போகுதுன்னா உடல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த பாதிப்பு ஏற்படாமல் இருக்கதா தர்பை புல்லை போட்டு வைங்கிறத சொல்கிறேன். ஸோ எல்லா பொருட்கள்லையுமே தர்பை புல் ஒன்று போட்டு வைங்க. நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் கூட துளசியை போட்டு வைக்கணுங்கிறது சொல்லப்படுது. துளசிக்கும் தர்பை புல்லுக்கும் கிரகணத்திலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சை வந்து கெட்டதை வந்து கிரகித்து அதை வெளியே தள்ளக்கூடிய சக்தி இருக்குது. அதனால தான் இதை பயன்படுத்த சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஸோ கிரகணத்தை வந்து நம்ம சாதாரணமாக மட்டும் நினைக்கக்கூடாது. கிரகணங்கிறது ரொம்ப ஆபத்தானதாக சொல்லப்படுது. ஸோ நாளை நாள் கிரகணம் இந்திய நேரப்படி இரவு எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 9 மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் 2 மணி வரைக்கும் நடக்க போகுது. கிட்டத்தட்ட 82 நிமிடத்துக்கு மேலாக கிரகணமானது வலுவாக நாளை நாள் இருக்க போகுது. இந்த கிரகணத்தை இந்தியா மட்டும் இல்லாமல் மற்ற நாடுகளில் கூட பார்க்கலாம். ஆசியா, ஆப்பிரிக்கா இந்த மாதிரியான பகுதிகளில் கூட இந்த கிரகணத்தை பார்க்கலாம். இந்த நடைபெற கிரகணம் நாளை நாள் என்ன கிரகணம்னா பிளட் மூன் என்று சொல்லப்படக்கூடிய இரத்த மூன் கிரகணம் தான் நாளை நாள் நடக்க போகுது. இது முழு கிரகணம் அப்படிங்கிறதுனால நாளை நாள் பிளட் மூன் என்று சொல்லப்படுது. ஸோ இப்போ கிரகணம் நடக்கக்கூடிய நாளை நாள் எப்போ சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது கிரகணம் நடக்கும்போது ஏன் உணவு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற முழு காரணத்தை இப்போ சொல்ல போகிறேன். அந்த முழு காரணத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகண நேரத்தில் ஒருவர் உணவை தவிர்க்க வேண்டும் என்று எப்போதுமே பரிந்துரைக்கப்படுது. ஸோ செப்டம்பர் 7ஆம் தேதி நாளை நாள் ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் நடக்க போகுது. இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் மிக செறிவான ஒரு ரெட் மூன் வந்து நாளை நாள் உருவாக போகுது. இந்திய நேரப்படி இரவில் பதிவாகிறதுனால கிரகணத்துடைய சூத காலம் இந்தியாவில் இருக்குது. அதனால் கிரகண நேரத்தில் உணவு உண்பதை தவிர்ப்பது அவசியம் என்பது குறிப்பிடப்படுது. கிரகண நேரத்தில் நீங்கள் உணவை தவிர்க்கிறது ரொம்ப உடலுக்கு நல்லது என்பது பரிந்துரைக்கப்படுது. ஆக்சுவலி எந்த கிரகணமாக இருந்தாலுமே கிரகண நேரத்தில் உணவு உண்பதை தவிர்க்கிறது பேசிக்காகவே நல்லது என்பது குறிப்பிடப்படுது. ஸோ வேதங்கள்லேயே குறிப்பிடப்பட்டிருக்குங்க, அறிவியல் ரீதியாகவும் குறிப்பிடப்பட்டிருக்குங்க.
கிரகணத்தின் போது உணவை தவிர்ப்பது ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்தின் போது நிறைய நோய்கள் வருவதற்கு கிரகண கதிர்வீச்சுக்கள் காரணம். ஸோ கிரகண கதிர்வீச்சுக்கள் ஃபஸ்ட்டு உணவை தான் வந்து பாதிக்கும். அந்த உணவை நாம் சாப்பிடும்போது அது நம்ம நோய்களுக்கு நிறைய இட்டு செல்லும். அதனால தான் உணவை உட்கொள்வதை கிரகணத்தின் போது தவிர்க்க வேண்டும் என்று வேதத்தில் குறிப்பிடப்படுது, அறிவியல் ரீதியாகவும் குறிப்பிடப்படுது. புனித ஸ்கந்த புராணத்தில் கூட இந்த கிரகண காலகட்டத்தில் உணவு கூட பரிமாறக்கூடாது, அதுவும் ஒரு மோசமான உடல்நலத்திற்கு ஆளாயிரும் என்று கூறப்படுது. ஸோ உணவு பரிமாறுறதே அப்படின்னா உணவு சாப்பிட்றது எந்த அளவுக்கு மோசம் அப்படிங்கிறத கிரகண டைமில் தெரிஞ்சுக்குங்க. அதே போல் உங்களுக்கு கிரகண நேரத்தில் சாப்பிட்ணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் துளசி இலையை போட்டு அதில் வந்து சாப்பிடுங்க. துளசி இலையை போட்டு அதில் சாப்பிடுங்கன்னா எப்பட்றா அப்படின்னு கேட்குறீங்களா? தண்ணீர் குடிக்கிறீங்களா? அதில் துளசி இலையை போட்டு அந்த தண்ணீரை குடிங்க. ஏதாவது சாப்பிட்றீங்களா? சாப்பிடக்கூடிய பொருளை துளசியை போட்டு அதை சாப்பிடுங்க. அந்த மாதிரி வேணால் சாப்பிடுங்க. அது கூட உடல் நலத்திற்கு கேடு ஏற்படும். அதனால் தயவு செய்து கிரகணத்தின் போது உணவை முழுசாக தவிர்த்துருங்க. இது மருத்துவ ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு, அதனால தான் சொல்கிறேன். ஆக்சுவலி இந்த டைம் வந்து ஏன் இப்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஆபத்தான கிரகணம் வந்து நாளை நாள் கும்ப ராசியில் வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் நடக்குது. அதுவே ஒரு ஆபத்தை வந்து கிரியேட் பண்ணும். ஸோ அந்த ஆபத்து வந்து அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது நிறைய பாக்டீரியாக்கள் கதிர்வீச்சுக்கள்லாம் வந்து உண்டாக்கும். அந்த பாக்டீரியாக்கள் கதிர்வீச்சுக்கள்லாம் உணவுப் பொருட்களை வந்து நல்லா தாக்கும். அதுக்காக தான் நீங்கள் நாளை நாள் உணவை முழுசாக அவாய்ட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். ஸோ அப்படியே நீங்கள் உணவு வந்து சமைத்து வைத்திருந்தாலும் அதில் துளசி இலைகள் இல்லைன்னா தர்பை புல் கொஞ்சம் போட்டு வைக்கணும். உணவுப் பொருட்கள்லையும் துளசி இலை இல்லைன்னா தர்பை புல் கண்டிப்பாக போட்டு வைக்கணும். போடாமல் மட்டும் இருக்கக்கூடாது. மீறி கிரகணத்தின் போது போடலன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வேஸ்ட்டு தான். ஸோ என்னடா இப்படிலாம் பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். ஸோ இருக்கிறத சொல்கிறேன். கிரகணத்தின் போது உங்களுக்கு சாப்பிட்றது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அளவுக்கு தீங்காங்கிறது நீங்கள் நெட்டில் போட்டு சர்ச் பண்ணிங்கனாவே நிறைய உங்களுக்கு தெரிய வரும். ஆக்சுவலி சூரியன் பூமிக்கு இடையே சந்திரன் வரும்போது சூரிய கிரகணம் ஏற்படும். அதே சூரியன் சந்திரனுக்கு இடையே பூமி வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படும். சந்திர கிரகணக்கும் சூரிய கிரகணத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் இதுதான். ஆனால் ரெண்டு கிரகணமுமே சூரியன், பூமி, சந்திரன் இவங்க மூணு பேரும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது தான் ஏற்படுது. அதனால் இந்த கிரகண காலத்தில் நம்ம உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கதிர்வீச்சுக்கள் வெளியாகலேருந்து நாம் தப்பிப்பதற்கு தான் நாம் இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு அவசியங்கிறது சொல்கிறேன். இந்த கதிர்வீச்சுக்கள் உணவை மோசமாக பாதிக்கக்கூடியதாகவும் தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அதிகரிக்கிறது. அந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய உணவை உட்கொள்ளும் போது உடல்நலக் கோளாறு ஏற்படும் மற்றும் வெவ்வேறு நோய்களுக்கு வழிவகுக்கும். வல்லுநர்கள் சிலர் இதை வந்து நிரூபித்து காட்டியிருக்காங்க.
அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து சாப்பிடக்கூடாதுங்கிறது சொல்லப்படுது. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொன்னது புரிஞ்சிருக்கும். அதனால் நாளை நாள் சாப்பிடாம இருங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் வந்து இந்த விஷயங்கள் செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் நிறைய புதிய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.